Namma Bhoomi namma samy namma channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், புத்தாண்டு அன்னைக்கு சில விஷயங்களை செய்யக்கூடாது, சில விஷயங்களை மனமுவந்து செய்யலாம். அப்படி என்ன விஷயத்தை பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. இது நாளைக்கு மட்டும் கிடையாது, நம்ம தமிழ் மாத பிறப்பு ஒவ்வொரு நாள்லையும் செய்யக்கூடிய விஷயம். அப்படி செஞ்சோம்னா நம்மளுக்கு திருப்தியான ஒரு வாழ்வு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். பொறுமையாக கேளுங்க, முழுமையாக கேளுங்க, நிறைய தகவல் இதில் இருக்குது, தெரிந்து கொள்ளுங்கள். என்ன விஷயத்த செய்யக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல ரொம்ப சுருக்கமாக பார்த்துடலாம். அர்த்தராத்திரி 12 மணிக்கு போய் ஆலயத்தில் நின்று வழிபட வேண்டாம். அது அர்த்தசாம பூஜைன்னு சில ஆலயங்களில் நியதி இருக்கும். அந்த கோவிலுக்கு வேணால் அது பொருந்துமே தவிர எல்லா ஆலயங்களுக்கும் அது பொருந்தாது. ஆகம விதிமீறலை செய்து சில வழிபாடுகள் அப்படி நடக்கும்போது அதை நம்ம தவிர்த்துறது நல்லது. மார்கழி மாதம், அதனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த தனுர் பூஜை காலம்னு இருக்கும், 3:30 மணிக்கு நடக்கக்கூடியது. அந்த நேரத்தில் வேணால் நம்ம போய் வழிபாடு செய்யலாம். மனசுல கண்டிப்பாக பதிய வச்சுக்கோங்க. அதே போல் ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது நம்மளோட மரபுகளில் பார்த்தீங்க அப்படின்னா விளக்கு ஏற்றி வச்சு வழிபடுவது தான் உத்தமம். அப்போ நம்ம காலையில் எந்திரிச்சு விளக்கு ஏற்றி வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறோம், அது சிறப்பு. ஆனால் 12 மணிக்கு புத்தாண்டு பிறக்குது அப்படிங்கும் போது கேக் வெட்டி கொண்டாடுறது சாதாரணமான விஷயம். ஆனால் அந்த மெழுகுவர்த்தி ஏற்றி அணைக்க வேண்டாம், அது அபசகுணமாக இருக்கும். அதை அப்படி பண்ணவும் கூடாது, வாயால் ஊதி அணைக்கவும் கூடாது. அது நம்ம மரபு, கொஞ்சம் அதை கவனத்தில் வச்சுக்கலாம். அதே போல் ஒவ்வொரு வருஷமும் பிறக்கும் போது நம்ம அந்த ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுப்பாங்க இல்லையா, இந்த வருடம் நான் இதை கடைபிடிக்க போகிறேன் அப்படின்னு. முடிஞ்சா எடுங்க, இல்லைன்னா எடுக்க வேண்டாம். ஏன்னா பல வருடங்களா நம்ம அதை எடுத்திருப்போம், ஒன்றை கூட கடைபிடிச்சிருக்க மாட்டோம் சில வகையில பார்த்தோம் அப்படின்னா. அப்ப அது என்னன்னா நம்மளுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்திடும், நம்மளால ஒரு உறுதிப்பாடோடு இருக்க முடியலையே அப்படின்ட்டு. அதனால வாழ்க்கை போற பாக்குல போகட்டும், அந்தந்த நிமிஷத்துல வாழ்ந்தோம் அப்படின்னாலும் அது சிறப்பான விஷயமா இருக்கும். இல்லை நான் இது வரலும் இத்தனை ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன், அதை நான் கடைபிடிச்சு வந்திருக்கேன் அப்படிங்கும் போது அது ரொம்ப உறுதிப்பாடான மனது. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த வருஷம் ஏதாச்சும் புதுசா அந்த உறுதிமொழி எடுத்துக்கிறது சிறப்பானதா இருக்கும். இன்றைய நாள்ல யாருக்கும் கடனும் கொடுக்க வேண்டாம், யார்கிட்டையும் போய் கடனும் வாங்காதீங்க. வருடத்துடைய முதல் நாள் அப்படிங்கிறது நம்ம மனசுல இருக்கும், அது சைக்கலாஜிக்கலா பதிஞ்சிரும். இன்றைய நாள்லயே நம்ம போய் கடன் வாங்கியிருக்கமே அப்படிங்கிற அந்த உணர்வு, அல்லது இன்னைக்கு கொடுத்துருக்கோம் இது திரும்பி வருமா வராதா அப்படிங்கிற அந்த ஒரு பதட்டம் இந்த நல்ல நாளை நமக்கு கெடுத்து விடக்கூடாது அப்படிங்கிறனால இந்த விஷயங்களை தவிர்த்துக்குங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனால் ரொம்ப தவிர்க்க முடியாத சூழ்நிலையா இருக்கும். மருத்துவ காரணங்களுக்காக, இன்னும் பிற தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக கடன் வாங்குற சூழ்நிலை வந்துருச்சுன்னா மட்டும் இன்றைய தினத்துல அதை நீங்க செஞ்சுக்கலாம், இல்லைன்னா தவிர்த்துடுங்க முடிஞ்ச அளவுக்கு. அப்ப என்ன பண்ணணும் அப்படிங்கிறதான முக்கியம். பண்ணக்கூடாது சில விஷயம், இதெல்லாம் தவிர்த்தாலாம் சரி. என்ன பண்ணணும்? காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு முதல்ல பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. அது ரொம்ப பெரிய பலனை கொடுக்கக்கூடியது. நமக்கே தெரியாம அவங்களோட அந்த கருணை அல்லது அவங்க ஆசீர்வாதம் அப்படிங்கிறது நம்மளை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக மாறிவிடும். அதனாலதான் அதை எல்லாருமே குறிப்பிட்டு சொல்றது, பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு. பெரியவங்க கிட்ட சின்ன பசங்க ஆசீர்வாதம் வாங்குறாங்கன்னா கையில ஒரு 50 ரூபாய் 100 ரூபாய் காசு கொடுங்க பெரியவங்க. அது அந்த குழந்தைகள் மனசுல அந்த அந்த நபர்கள் மனசுல ஒரு உத்வேகத்தை உண்டாக்கும். புது வருஷமே நம்மளுக்கு வரவோட ஆரம்பிச்சிருக்கு, அப்ப இந்த வருஷம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் மனதில் உண்டாகும். அது அந்த வருஷத்தை ஃபுல்லா நல்லபடியா செலுத்துவதற்கு ஒரு உந்துகோலா இருக்கும். அவ்வளவுதான். அதனாலதான் இன்றைய தினத்துல அறுசுவை உணவு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம பெரும்பாலும் இந்த அறுசுவை உணவுகளை விசேஷ காலங்கள்ல தான் எடுத்துக்கிறோம். மற்ற நேரங்கள்ல நம்ம தெரிந்தோ தெரியாமலோ அதை தவிர்த்து விடுறோம். இந்த துரித உணவு வந்ததுக்கு அப்புறமா அறுசுவை அப்படிங்கிறதுக்கான அர்த்தமே இல்லாம போயிடுச்சு. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அதனால குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி நன்னாளில் வந்துட்டு அறுசுவை விருந்துகளை எடுத்துக்கொள்வது உடலுக்கு ஆரோக்கியத்தை அளிக்க வல்லது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். மங்கள பொருட்களை இன்று வீட்டுக்கு வாங்குங்க. குறிப்பா சுக்கிர முறையில போயிட்டு கல்லுப்பு வாங்கி கொண்டாந்து பூஜை அறையில வைங்க. அது ரொம்ப சிறப்பான விஷயம். அதே சமயத்துல மஞ்சள் கிழங்கு, விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மஞ்சள் குங்குமம், சந்தனம், நவதானியம், ரொம்ப குறிப்பா சொல்ல போனா இந்த நவதானியம் அப்படிங்கிற விஷயம், அரிசி, இது எல்லாமே இன்றைய தினத்துல வாங்குறது ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு உண்டாக்கி தரும் நண்பர்களே. அதே போல தான தர்மம் செய்வதற்கு ரொம்ப ஏற்ற நாள் அப்படின்னா இதனால குறிப்பிட்டு சொல்லலாம். தான தர்மம் அப்படின்னா எல்லா நிகழ்வுகளும் சந்தோஷமான நிகழ்வுகள்ல நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். என்னால் பெரிய அளவுக்கெல்லாம் தான தர்மம் செய்ய முடியாதுன்னா ரொம்ப பெரிய அளவுக்கெல்லாம் யாரும் நம்மளை செய்ய சொல்லலை. நம்மளால என்ன முடியுதோ, குறைஞ்சது ஒரு குழந்தைக்கு ஒரு பென்சில் அல்லது ஒரு ரப்பர், இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன விஷயத்த நம்மளால முடிஞ்சதுன்னா இன்னைக்கு தான தர்மம் செய்யறது அப்படிங்கிற சிறப்பு. முடிஞ்சா அன்னதானம் செய்யுங்க. காக்கா குருவிகளுக்கெல்லாம் வந்துட்டு உணவு வைப்பதுமே இன்றைய தினத்துல சிறப்பானதா இருக்கும். ரொம்ப முக்கியமா அடியேன் குறிப்பிடுவது, இந்த நிறைய ஆன்மீக நூல்கள் அல்லது நூல்கள் நிறைய படிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதை இந்த புத்தாண்டு தினத்துல வாங்குங்க. அது மனதுக்கு ஒரு மறக்க முடியாத நிகழ்வா இருக்கும். அன்னைக்கு வாங்கிட்டு கொஞ்ச நாச்சும் அதை படிக்க ஆரம்பிச்சிருங்க. படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அதை நிறுத்தவே தோணாது. அதை தொடர்ந்து படிச்சு முடிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். நிறைய புத்தகங்களை படிக்கும் போது நம்ம அறிவு வளர்வதோடு மட்டுமல்லாமல் நம்ம முடிவெடுக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவானதா இருக்கும் அப்படின்ட்டு சொல்லப்படும். அதனால தான் நம்மளால தான தர்மம் பண்ண முடியல, நல்ல விஷயங்கள் எதுவும் செய்ய முடியலனா கூட அருகாமையில் இருக்கவங்க அல்லது குடும்ப இருக்கக்கூடிய நபர்களிடம் அன்பாக பேசுங்கள். அதுவே பெரிய தானம் தான் சொல்லப்போனால். இன்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பேசுவதற்கே ஆள் இல்லைன்னு இயங்கக்கூடிய முதியோர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. குடும்பத்திலேயே அப்பா சரியா பேச மாட்டேங்கிறார், வேலை வேலைன்னு இருக்காங்க. அம்மா சரியா பேச மாட்டேங்கிறாங்க, வேலை வேலைன்னு இருக்காங்கன்னு இயங்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறார்கள். கணவன் பேசவில்லையே என்று இயங்கக்கூடிய மனைவிகளையும், மனைவி பேசவில்லையே என்று இயங்கக்கூடிய கணவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். கொஞ்சம் அன்பா இந்த புத்தாண்டு தினத்திலாவது அன்பாக பேசுங்கள், அதுவே பெரிய விஷயமா இருக்கும். அதே போல விளக்கேற்றும் போது ஒரு விஷயத்தை இன்னைக்கு செய்யுங்க, ரொம்ப சிறப்பானது. நம்ம உப்பு தீபம் அப்படிங்கிறத ஏற்றுவோம் இல்லையா? ஒரு தட்டு வச்சு உப்பு, கல் உப்பு கொட்டி மேலே ஒரு விளக்கு வச்சு அதில் திரி எண்ணெயெல்லாம் போட்டு ஏற்றுவோம், ஐஸ்வர்யங்களை கொடுக்கும் அப்படின்ட்டு. நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு விளக்கு வழிபாடு அப்படிங்கிறது நெல் பரப்பி அதன் மீது நம்ம ஒரு சின்ன தட்டு மாதிரி வச்சு அந்த தட்டுக்கு மேலே அகல் விளக்கு வச்சு அகல் விளக்கை திரி எண்ணெய் போட்டு ஏற்றி சுற்றி பூக்களால் அலங்காரம் பண்ணணும் அப்படின்னா சந்திர பகவானோட பூரணமான அருளானது கிடைக்கும். இந்த புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமை அன்னைக்கு பிறக்குது இல்லையா? சந்திரனுக்கு உரிய நாள். அதனால இந்த சந்திரனுக்கு உரிய தானியமான நெல், அரிசி அப்படின்னு சொல்லக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி நம்ம விளக்கேற்றுறோம் அப்படிங்கும் போது அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல விதமான அதிர்வுகளை உண்டாக்கி தரும் அப்படின்னா அது மிகையல்ல. அதே போல் இந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்ட்டு இருக்கும். அந்த பஞ்சகவ்ய விளக்கு வாங்கி வீட்டில் நீங்கள் விளக்கேற்றுறதுமே ஐஸ்வர்யத்தை உண்டாக்கி தரும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். காலையில் எந்திரிச்சதுமே இனிப்பை கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதே போல் மங்கள பொருட்களின் மீது கண் விழிக்கலாம். இன்னும் சொல்ல போனால் கண்ணாடியில் கண் விழிப்பது ரொம்ப சிறப்பும்பாங்க. அது நம்ம முகத்தை நம்மளே பார்த்துக்கிறோன்ட்டு இல்லை, அங்கே குலதெய்வம் வீற்றிருப்பார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் அன்னைக்கு குலதெய்வத்தை பார்க்கிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும். அந்த ஆற்றல் நம்மை காக்க வல்லதாக இருக்கும் அப்படின்னா அது மிகையாகாது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை புத்தாண்டு அன்னைக்கு நம்ம செய்யும் போது கண்டிப்பாக நமக்கு மீதி இருக்கக்கூடிய நாள், வரக்கூடிய நாள் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமானதாக அமையும். மனக்குழப்பம் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், ரொம்ப ஆரோக்கியமாக பிறக்கின்ற வருடத்தில் போட்டி பொறாமையெல்லாம் இல்லாமல் அவரவர் வாழ்க்கையை அவரவர்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று எல்லாமல் அந்த இறைவனிடம் வேண்டி விண்ணப்பம் வைத்து கொள்ளலாம். நண்பர்களே, எல்லோருமே கூட்டு பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். மக்கள் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு கண்டிப்பாக இறைவன் அருள் புரிவார். மறக்காமல் இந்த பதிவு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.